பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்புத்துறை நடத்திய ஆய்வில் கணக்கில் வராத 1,30,000 ரூபாயும் முக்கிய ஆவணங்களும் சிக்கின. அலுவலகத்துக்குள் சந்தேகத்துக்கு இடமான முறையில் நடமாடிய நபர்களை பிடித்து அவர்களது உடைமைகளை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது மேற்கூரையிலிருந்து பாம்பு ஒன்று கீழே விழுந்ததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். கேரளாவில் நிஃபா வைரஸ் மீண்டும் பரவத் தொடங்கியுள்ளது. மலப்புரம் மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் காய்ச்சலுக்கு ஒருவர் உயிரிழந்த நிலையில் இந்த வைரஸ் தமிழகத்துக்கு பரவாதவாறு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கூடலூர் அருகே உள்ள நாடுகாணி தணிகை சாவடியில் வெப்ப பரிசோதனைக்கு பின்னரே ஊர்தி ஓட்டிகள் உள்ளே வர அனுமதிக்கப்படுகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள நாச்சிப்பட்டு பகுதியில் செய்யாற்று தடுப்பணை மதகினை கள்ளச்சாவி போட்டு தண்ணீரை வெளியேற்றிவிட்டு மர்ம நபர்கள் மணல் திருட்டில் ஈடுபடுவதாக புகார் எழுந்துள்ளது. மணல் திருட்டில் ஈடுபடும் நபர்களை விரைந்து கைது செய்ய வலியுறுத்தி தடுப்பணை மீது நின்று விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் முழுநிலவு நாளையொட்டி ஆயிரக்கணக்கானோர் மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இரவில் மலையில் தங்குவதற்கும் நீரோடைகளில் குளிப்பதற்கும் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என வனத்துறையினர் எச்சரித்துள்ளனர். மதுரை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் நெடுஞ்சாலை ஓரங்களில் குப்பைகள் ஆங்காங்கே சட்டவிரோதமாக கொட்டப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் ஒத்தக்கடை ஊராட்சி மன்ற ஊர்தியில் கொண்டுவரப்பட்ட குப்பைகள் தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டப்படும் காணொலி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வெள்ளாளப்பட்டியில் தனியார் பேருந்து ஒன்று வேகமாக இயக்கப்படுவதாக கூறி சிலர் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் தகராறில் ஈடுபட்டனர். இருதரப்பு மோதலை தடுக்கச் சென்ற காவல் உதவி ஆய்வாளர் வளவன் கும்பலால் தாக்கப்பட்டார். அவரது மூக்கு உடைந்து ரத்தம் வழிந்ததால் பதற்றம் நிலவியது. பேருந்து ஊழியர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தாக்குதல் நடத்தியவர்கள் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மணவூர் தொடர்வண்டி நிலையம் அருகே கடைகள் மற்றும் வீடுகளில் புகுந்து கொள்ளையடித்த திருடனை பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கண்காணிப்பு கருவி பதிவு காட்சிகளின் அடிப்படையில் பிடிபட்ட நபரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் புரட்டாசி முதல் நாளையொட்டி பெருமாளுக்கு தங்க கவசம் சார்த்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
கோவில்பட்டியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவில்பட்டி இலக்கிய அமைப்புகள் சார்பில் கரிசல் இலக்கிய தந்தை கி. ராவின் 102வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆட்சியர் இளம் பகவத் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த விழாவில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் சோ. தர்மன், பால புரஸ்கார் விருது பெற்ற உதயசங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.